Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரி ஜூலை ஆறாம் தேதி ச சனிக்கிழமை அன்னைக்கு தொடங்குது. தொடங்கி பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமை வரைக்கும் இருக்குது. அந்த வழிபாடுகளை நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்ற எல்லா தகவல்களையும் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து வாராகி அம்மனுடைய வழிபாடு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போலேருந்து நான் எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணிகிட்ருக்கேன், வாராகி அம்மனுடைய உருவம் எப்படி தான் இருக்கும் அப்படின்றது தெரியறதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் அவங்களுடைய மந்திரங்களை ஜபிச்சிட்டு இருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். பைரவர் வழிபாடை நான் எப்போ தொடங்கணும்னோ அப்போலேருந்து வாராகி அம்மனுடைய வழிபாடுகளும் சேர்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து போன வருஷத்துல இருந்து தான் குறிப்பாக நான் வந்து ஆஷாட நவராத்திரி விரதம் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கேன். அப்போ வந்து முதல்ல நான் ஆஷாட நவராத்திரி விரதம் கடைபிடிக்கும் பொழுது அந்த வாராகி அம்மனுடைய புகைப்படமும் என்கிட்ட இல்லை, விக்கிரகமும் இல்லை. புகைப்படம் வாங்குறது ஈஸி, அந்த விக்கிரகம் வாங்குறதும் ஈஸி. அந்த அம்பாள் நம்ம கூட இருக்கும் பொழுது அவங்க தானாக வருவாங்க, வாங்கிக்கோ, என்னை வந்து உன் வீட்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன், எனக்கு ஒரு வேண்டுதல் வச்சு, அம்மா எனக்கு இந்த விஷயத்த நீ செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு உருவமாக நீ வரணும். ஃபோட்டோ வாங்குறது ரொம்ப ஈஸி இல்லையா? விக்கிரகத்துக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கணும் பொழுது அப்போ வந்து ஃபோட்டோவுக்கு வந்து அதில் பாதியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான். இப்போ வந்து ஆனால் விக்கிரகம் வைக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து பார்த்து பண்ணணுன்றது இருக்கும் பொழுது நான் அவங்கக்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், அம்மா என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு நீ என்கிட்ட வரணுமா விக்கிரகமா அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து இந்த வருஷமும் அதே போல் நான் வந்து இந்த ஆஷாட நவராத்திரி விரதத்தை தொடங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் எல்லாமே அவங்களுக்கு அந்த ஒன்பது நாளும் வந்து புத்தாடைகள் போட்டு ஒன்பது நாளும் என்னுடைய வாராகி வந்து புது ட்ரெஸ் போட்டு ஜொலிக்கணும், என்னால் முடிஞ்ச வந்து அர்ச்சனைகள் பண்ணணும், அவளை அலங்கரித்து பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தோட ஆசையோட அவளுக்கு நன்றி கடனாக இருக்கணுன்றதுக்காக நன்றி செலுத்தக்கூடிய விதமாக நான் இந்த இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரியை தொடங்கணும்னு நினச்சி எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பயாலஜிக்கல் சிஸ்டமாக சில ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் நானும் இப்போ இருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம் எல்லாம் சொல்கிறாங்க. அது எல்லாம் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து, அதில் நான் எதுவுமே நான் சொல்கிறதுக்கு வரல. இப்போ வந்து அந்த பிரச்சனையும் வந்து கரெக்டாக வந்து அவங்க எனக்கு வந்து முடிவு கொடுத்து வச்சுருக்காங்க. எல்லாமே கிளியராகி மறுபடியும் நான் ச சனிக்கிழமையிலேருந்து திருப்தியாக இந்த ஆஷாட நவராத்திரி எந்த மன சஞ்சலமும் இல்லாமல் இந்த ஒன்பது நாளும் நான் விரதம் இருந்து வழிபடத்துக்காக தயாராகிட்டேன். இப்போ இந்த அம்பாள்கிட்ட மறுபடியும் ஏற்கனவே பண்ண விஷயத்துக்கு அவங்க நான் கேட்டது ஒன்று, ஆனால் அவங்க எனக்கு கொடுத்தது பத்து மடங்கு கொடுத்தாங்க. அதனால நன்றி செலுத்திட்டு அடுத்தது இன்னொரு வேண்டுதலோட இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரியை நான் தொடங்குறேன். இப்போ நம்ம இந்த வருஷம் வந்து நான் எப்படி எல்லாம் பூஜை பண்ண போகிறேன் அப்படின்றத எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.